துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை. அர்ச்சுனாவின் நடவடிக்கைகளில் வேகம் இருக்கிறதே தவிர விவேகமில்லை, ஐஸ்டீன் குற்றச்சாட்டு. மஹிந்தவின் வீட்டுக்காக பல பில்லியன் ரூபா நாடாளுமன்றத்தில் வெளியான தகவல். நாட்டில் பிறப்பு விகிதம் குறைந்து வருவது எதிர்கால தொழிலாளர் துறைகளில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், வசந்த அத்துக்கோரல சுட்டிக்காட்டு. புதிய அரசாங்கத்தின் நடவடிக்கை குறித்து சுற்றுலா பயணிகள் அதிருப்தி. அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு சட்ட நடவடிக்கை. போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திய காரில் சென்ற இருவர் கைது. மன்னார் நீதிமன்றத்திற்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் கருத்து தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முப்படையினதும் காவல்துறையினதும் மெத்தன போக்கினால் தொடர்ச்சியாக பழிவாங்கும் வகையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இதைப்பற்றி நாடாளுமன்றத்தில் தாம் பேசுவதால் தாமும் இலக்காகப்படலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த பழிவாங்கும் தொடர் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்பதால் தாம் இது தொடர்பில் பேசுவதாகவும், இந்த சம்பவம் மாத்திரமின்றி நாடளாவிய ரீதியில் இடம்பெறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை இல்லாதொழிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஒன்று, மன்னாரிலே நீதிமன்றத்துக்கு முன்பாக துப்பாக்கி பிரயோகம் செய்து 2 பேர் படுகொலை செய்யப்பட்டார். இது பல வருடங்களாக துப்பாக்கி பிரயோகம் பழிவாங்குகின்ற நிலை தொடர்ந்து வருகிறது. ஆகவே இதை உடனடியாக நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொள்ள வேண்டும். போலீசாருடைய மெத்தனை போக்கு, முப்படைகளுடைய அங்கே இருக்கின்ற முப்படைகளுடைய அந்த மெத்தன போக்குத்தான் தொடர்ச்சியாக இந்த நிலைமை ஏற்படுகிறது. இதனால் இங்கே நான் பேசுகின்ற போதும் நானும் இலக்காக்கப்படலாம். ஆனால் நியாயம் ஒன்றை நான் கதை பேச வேண்டும் என்பதற்காக இதை முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும். இந்த பழிவாங்கும் படலம் இன்றைக்கு இலங்கையிலே பல இடங்களிலே துப்பாக்கி பிரயோகங்கள் நடைபெறுகின்ற அனர்த்தத்தை நிறுத்துவதற்கான முயற்சியை மேற்கொள்கின்ற போதுதான் இந்த தூய்மையான இலக்கை நோக்கி என்பது என்னுடைய இலட்சியத்தை பெற முடியும்.
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நடவடிக்கைகளில் வேகம் இருக்கின்றதே தவிர விவேகமில்லை என தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளரான ஐஸ்டீன் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவளித்த தமிழ் வாக்காளர்களே தற்போது கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், அர்ச்சுனாவின் சில நடவடிக்கைகளால் அவருக்கு வாக்களித்த சிலரே தற்போது ஏன் இவருக்கு வாக்களித்தோம் என்ற நிலையில் உள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் ஜனாதிபதியாக இருந்தாலும் அரசாங்க அதிகாரிகளின் கடமைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். கார்களில் VIP மின் விளக்குகளை ஒளிரச் செய்து போதைப் பொருள் கடத்திய சம்பவங்களும் இந்த நாட்டில் நடந்துள்ளன. உதாரணமாக மொனராகலையில் மாகாண சபை உறுப்பினர் ஒருவரின் காரில் இருந்து கஞ்சா மீட்கப்பட்டது.
ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க வெளிநாட்டு விஜயங்களின் போது விமான நிலையத்தில் கூட சாதாரண மக்கள் செல்லக்கூடிய பாதையினூடாகவே செல்கின்றார். எனவே யாராக இருந்தாலும் போலீஸ் மற்றும் சுங்க அதிகாரிகள் போன்ற அரசாங்க ஊழியர்கள் தங்களது கடமைகளை செய்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வசிக்கும் விஜயராம இல்லத்தின் பராமரிப்புக்காக 430 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். 2020ஆம் ஆண்டில் வீட்டை புதுப்பிக்க 33,80,892 ரூபாயும், 2022ஆம் ஆண்டு 3,85,000 ரூபாயும், 2023ஆம் ஆண்டு 18.336 மில்லியன் ரூபாயும் செலவிடப்பட்டுள்ளது. லிப்ட் பொருத்துவதற்காக 150.9 லட்சம் ரூபாயும், ஜெனரேட்டர் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக 48,85,843 ரூபாவும் செலவிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டில் மட்டும் இல்லத்தை பராமரிப்பதற்காக 383 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டதாகவும், 2024ஆம் ஆண்டில் 9,46,000 ரூபாய் செலவிடப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் கதிர்காமர் வசித்த அந்த வீடு பின்னர் ஒரு ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பாக விரிவுபடுத்தப்பட்டதாகவும் அதன் அரசாங்க மதிப்பீட்டு மதிப்பு 3,127.84 மில்லியன் ரூபாய் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். விஜயராம வீடு 35,334 சதுர அடி எனவும் வீட்டின் மாத வாடகை 46 லட்சம் ரூபாய் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுற்றுலா பயணிகள் அதிகளவு நடமாடும் இடமொன்றில் இரவு 10 மணிக்கு மேல் இசை ஒலிப்பதனை நிறுத்துமாறு போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். இந்த உத்தரவிற்கு சுற்றுலா பயணிகள் அதிருப்தியை வெளியிட்டுள்ளனர். இசை நிகழ்வுகளை இரவு 10 மணிக்கு நிறுத்துமாறு போலீசார் உத்தரவிட்டனர் என சுற்றுலா பயணி ஒருவர் சமூக ஊடகம் வாயிலாக அதிருப்தி வெளியிட்டுள்ளார். புதிய ஜனாதிபதியும் இவ்வாறான செயல்பாடுகளை அனுமதித்ததால் அது சுற்றுலா பயணிகளின் வருகையை பாதிக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலாத்துறையினூடாக இலங்கை பெருந்தொகை பணம் ஈட்டி வரும் நிலையில் இவ்வாறான செயல்பாடுகள் பொருத்தமற்றவை என அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த இடத்தில் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் இருக்கும் காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறெனினும் இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் இதுவரையில் அதிகாரப்பூர்வமான தகவல்கள் எதையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பிறப்பு விகிதம் குறைந்து வருவது எதிர்கால தொழிலாளர் துறைகளில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்குள் நாட்டில் பிறப்புகளின் எண்ணிக்கை 2,47,900 குறைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பிறப்பு விகிதம் குறைவு என்பதில் நாட்டில் பல்வேறு வகையான பிரச்சினைகள் உள்ளதெனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்காலத்தில் பாடசாலைகளில் சேர்க்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவடையும் என்பதோடு தொழில்துறைகள் கடுமையான நெருக்கடிகளை எதிர்நோக்கும் அபாயம் ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நாட்டில் முதியோர் மக்கள் தொகை படிப்படியாக அதிகரித்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
இதனால் சுகாதார சேவைகளில் நோயாளர்களின் எண்ணிக்கை மற்றும் சுகாதார செலவு கடுமையாக அதிகரிக்கும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. நாட்டில் இறப்பு விகிதமும் அதிகரித்துள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் கொழும்பு மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதன்போது அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த 20 பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி வெள்ளவத்தை, தெஹிவளை, நுகேகொடை மற்றும் பொரளை ஆகிய பகுதிகளில் இந்த விசேட சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. குறித்த பகுதிகளில் நேற்றைய தினம் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் 6 குழுக்கள் சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்பட்டன. அத்துடன் நேற்றைய தினம் புறக்கோட்டை மொத்த வர்த்தகர்கள் மற்றும் இறக்குமதியாளர்களை இலக்கு வைத்தும் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. கொழும்பு வடக்கு குற்றப்புலனாய்வு பணியகத்தின் மோட்டார் சைக்கிள் குழு நேற்று கிராண்ட் பாஸ் பகுதியில் திடீர் போக்குவரத்து சோதனையை மேற்கொண்டிருந்தது. அதற்கமைய நேற்றிரவு போலீசாரின் உத்தரவை மீறி பயணித்த கார் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். மேற்படி சம்பவத்தின் போது சந்தேக நபர்கள் இருவரை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்தனர். வாகனத்தை பின்தொடர்ந்து சென்று மாளிகாவத்தை பகுதியில் வைத்தே போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். பின்னர் வாகனத்தை சோதனையிட்ட போது அதில் சட்டவிரோத மதுபானம் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. பண்டாரகம மில்லக்க சந்தி பகுதியில் சட்டவிரோத மதுபானங்களுடன் வாகனம் ஒன்றில் பயணித்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பண்டாரகம போலீசார் தெரிவித்தனர். இதன்போது 337.5 லிட்டர் சட்டவிரோத மதுபானங்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். நேற்றிரவு கெப்ரக வாகனம் ஒன்றில் குறித்த சட்டவிரோத மதுபானங்கள் கொண்டு செல்லப்பட்ட போது பண்டாரகம போலீஸ் அதிகாரிகளால் மேற்படி கெப் வாகனம் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கெப் வாகனம் மற்றும் சட்டவிரோத மதுபானங்களால் ஈட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 1,21,298 ரூபாய் பணமும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவத்தில் கிதல்பிடிய பிரதேசத்தைச் சேர்ந்த 56 வயதுடைய ஆணொருவரும் 46 வயதுடைய பெண்ணொருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பண்டாரகம போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கிரிபாவ போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட சங்கப்பாளைய வெள்ளியாகிய பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிரிபாவ போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக நேற்று முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 48 வயதுடைய கல்கமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைதானதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரிபாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை எல்பிட்டிய போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட வல்லம்பகல சந்தியில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் 29 வயதுடைய தல்ஹஸ்பே பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து வாள், கத்தி மற்றும் 25 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
திருகோணமலை மாவட்டத்தில் தோப்பூர் செல்வநகர் கிராமத்திற்குள் இன்று அதிகாலை உட்புகுந்த காட்டு யானைகள் பயன் தரும் மரங்களை சேதப்படுத்தியுள்ளது. இதன்போது வாழை, தென்னை, பலாமரம் உள்ளிட்ட பயன் தரும் மரங்கள் காட்டு யானைகளால் துவம்சம் செய்யப்பட்டுள்ளது. அத்தோடு சுற்றுவேலியும் சேதமாக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கஷ்டங்களுக்கு மத்தியில் கஷ்டத்தின் நிமித்தம் வளர்த்த நமது பயிர்கள் காட்டு யானைகளால் துவம்சம் செய்யப்பட்டுள்ளதால் இதற்கு அரசாங்கம் நஷ்ட ஈடு தர வேண்டும் எனவும் யானை பாதுகாப்பு வேலி அமைத்து தருமாறும் தோப்பூர் செல்வநகர் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாத்தளை நகரில் 5 நாட்களுக்கு முன்பு காணாமல் போன தனது 16 வயது மகனை கண்டுபிடிக்க சிறுவனின் தாயார் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளார். முத்தெட்டு தென்ன கிராமத்தைச் சேர்ந்த 48 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயான ஸ்னேத்ரா ஜெயராணி என்பவரே இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். மாத்தளை முவந்தனிய கல்லூரியில் படிக்கும் ருவிசன் என்ற மாணவனே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். தாயார் மாத்தளை நகரத்திற்கு செல்வதாக கூறி 19ஆம் தேதி காலை வீட்டை விட்டு சென்று மாலை வீடு திரும்பினார். வீடு திரும்பிய போது மகனை காணவில்லை எனவும் 5 நாட்களாகியும் மகனை கண்டுபிடிக்க முடியவில்லை எனவும் தாயார் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ரத்தோட்ட போலீசாரிடம் தாயார் முறைப்பாடு செய்துள்ளார். அருகிலுள்ள வீட்டில் இருந்த பாதுகாப்பு கேமராவில் மாணவன் ஒரு குடையை மட்டும் எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறுவது பதிவாகியுள்ளது. காணாமல் போன தனது மகன் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தால் ரத்தோட்ட போலீசாருக்கு தெரியப்படுத்துமாறு குறித்த தாய் கோரிக்கை விடுத்துள்ளார். ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதேவேளை வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் எனவும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் பதுளை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்து காணப்படும். இடியுடன் கூடிய மழை மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க மக்கள் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை வெளியேற்றும் விவகாரத்தில் அமெரிக்காவின் நடவடிக்கையில் உடன்படுவதாக இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். இதில் குறிப்பாக அமெரிக்காவில் அகதிகள் குடியேற்றத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்கான நிர்வாக உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இதன் அடிப்படையில் அமெரிக்காவிற்கான அகதிகள் வருகை மறு உத்தரவு வரும் வரை இடைநிறுத்தப்படுவதாக ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்தது. அத்தோடு அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தப் போவதாகவும் ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை வெளியேற்றும் விவகாரத்தில் அமெரிக்காவின் நடவடிக்கையில் உடன்படுவதாக மத்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியிருக்கும் மக்களில் இந்தியர்கள் இருந்தால் அவர்கள் இந்தியர்கள் தான் என்பது உறுதியானால் அவர்களுக்காக இந்தியாவின் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். இந்த கருத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இந்தியாவின் இந்த நிலைப்பாடு அமெரிக்காவிற்கு மட்டுமே பிரத்யேகமானது அல்ல. உலகின் பல்வேறு நாடுகளிலும் இந்தியர்கள் இருக்கிறார்கள். எந்த நாடாக இருந்தாலும் அங்கே சட்டவிரோத குடியேற்றம் என்பது பல்வேறு சிக்கல்களுக்கு வழிவகுக்கக்கூடியது, பல சட்டவிரோத செயல்களை ஊக்குவிக்கக்கூடியது. எனவே ஓர் அரசாக நாங்கள் அமெரிக்காவின் சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை ஆதரிக்கின்றோம். அதேவேளையில் இந்திய திறமைகள் உலக அளவில் அதிகபட்ச வாய்ப்பை பெற வேண்டும் என விரும்புகின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.